South Beat நேயர்களுக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
உயர்நீதிமன்றம் முருகர் மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாதுன்ற ஒரு நிபந்தனை கொடுத்தும் அது முருகர் மாநாடு பக்தி மாநாடு என்பதை கடந்து ஒரு அரசியல் மாநாடாக, அரசியல் விமர்சனங்கள் சார்ந்த மாநாடாக அது முடிந்திருக்கு. குறிப்பாக ஆளும் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததை பார்க்க முடிந்தது. அவர்கள் பேர்கள் சொல்லாமல் பல குற்றச்சாட்டுகளை ஆளும் அரசின் மீது முன்வைத்திருக்காங்க. இந்த மாநாடு எப்படி இருந்திருக்கு? குறிப்பாக இந்த மாநாட்டுக்கு முன்பும் பின்பும் அப்படின்ற ஒரு அரசியல் மாறி இருக்கு, அப்படிதான் வரலாறு இருக்க போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி இதை பார்க்கறீங்க?
பக்தி மாநாடு என்று சொல்லப்பட்டது பாலிடிக்ஸ் மாநாடாக மாறிவிட்டது. போன ஆண்டு அமைச்சர் சேகர்பாபு தலைமையில முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்தது, பழனியில நடந்தது. ஆளுங்கட்சி திமுக என்பதால் அதுவும் அரசியல் மாநாடாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் அரசியல் ரீதியான கோஷங்களோ முழக்கங்களோ முன்வைக்கப்படல. இரண்டாவது அனைத்துலக மாநாடு, அறிஞர்கள் எல்லாம் கட்டுரைகள் சமர்ப்பித்தாங்க. அதாவது மாநாடு அப்படி இருந்தால் அது வேறு விஷயம். பல்வேறு அறிஞர்கள் கலந்து கொண்டு அவர்கள் கருத்துரையாற்றி அவர்கள் கட்டுரைகளை சமர்ப்பித்து அது வேறு வகையான மாநாடு. பொதுவாக ஆளுங்கட்சி தான் அதை நடத்த முடியும். இப்போ உலகத்தமிழ் மாநாடு அண்ணா நடத்தினது, எம்ஜிஆர் அவர்கள் நடத்தியது. அதுல கொஞ்சம் பாலிடிக்ஸ் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. எம்ஜிஆர் அவர்கள் நடத்தினது அதுல பாலிடிக்ஸ் இருந்துச்சு மதுரையில் நடந்த மாநாட்டில். ஆனாலும் பிற நாட்டு அறிஞர்களோட கட்டுரைகள் வாசிக்கப்படுதல், அவர்கள் உரையாற்றுதல், இப்படி வேற மாதிரி இருக்கும். முருகன் மாநாடு என்று சொல்லப்பட்டாலும் அது பாரதிய ஜனதா மாநாடு தான், அப்படிதான் நம்ம பார்க்கணும். காரணம், நடத்தியது வந்து பாரதிய ஜனதாவோட அமைப்புகளில் ஒன்றான இந்து முன்னணி. இந்து முன்னணி நிறுவன தலைவரோடு எனக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதாவுக்கு முன்பே வந்து இந்து முன்னணி இங்க தமிழ்நாட்டில் ஆக்டிவா இருந்துச்சு. குறிப்பா குமரி மாவட்டத்துல ஒரே ஒரு எம்எல்ஏ எந்த கூட்டணி இல்லாமல் வேலாயுதம் அவர்கள் வெற்றி பெற்ற போது நாகர்கோவில் தொகுதியில அது இந்து முன்னணி செல்வாக்கத்தான் பார்க்கப்பட்டது. தான்லிங்க நாடார் உட்பட பெரிய மூத்தவர்களோடு எனக்கு நல்ல நெருங்கிய பழக்கம் உள்ளது. எனவே பாரதிய ஜனதா மாநாடு தான், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, யார் எப்படி கருத்துக்கள் வைத்தாலும். மாநாட்டுக்கு முன்பும் பின்பும் அதுதான் உங்களோட கேள்வியோட சாராம்சமா பார்க்கிறேன். முன்பும் பின்பும் என்ன வேறுபாடு? இந்த மாநாடு ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. மாநாட்டில் என்ன எழுச்சி ஏற்பட்டிருந்தாலும் அதை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்றால் இன்னும் பல பல முயற்சிகள் செய்யணும். இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம பேசுவோம், நாளைக்கோ நாளை மறுநாளோ இல்லை அடுத்த வாரமோ வேற ஒரு பொலிட்டிக்கல் மேட்டர் வந்து அதை தான் பேசிட்டு இருப்பாங்க. அதான் இயற்கை. அப்போ அதற்கான பிளானிங் இருக்கா என்றால் இருக்கிறது என்றுதான் எனக்கு கிடைக்கிற தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக இதே மாதிரி பாணியில வந்து அனுமன் மாநாடு நடத்துவதற்கு திட்டம் இருக்கு அடுத்த 3 மாதத்திலேயோ 4 மாதத்திலயோ தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுல.
அதுவும் குறிப்பாக இன்றைய தேதிக்கு பாமக பலவீனப்பட்டிருக்கிற நேரத்தில் பாமக ஓட்டு வங்கியை கவரணும் என்று வன்னிய இளைஞர்கள் அவர்கள் மத்தியில வந்து அனுமன் பக்தி அப்படியான ஒரு முயற்சி நடக்கு.
எந்த அளவுக்கு அது சக்சஸ் ஆகுங்கன்னு நான் இப்போ சொல்ல விரும்பல, ஆனா நடக்குதுங்க. அப்போ பாரதிய ஜனதாவோட பிராண்ட் பாலிடிக்ஸ் வந்து இதுதான் எப்போதுமே. எந்த ஒரு கேம்பெயின் எடுத்து பார்த்தாலும், எந்த பொலிட்டிக்கல் கேம்பெயின் எடுத்து பார்த்தாலும் இது அடிநாதமா இருக்கும். இது யாருக்கான எச்சரிக்கை? யாருக்கான எச்சரிக்கைன்னா பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருக்கிற அதிமுகவுக்கான எச்சரிக்கை தான். சரி, இந்த முருகன் வேல் இது வந்து ஏற்கனவே ட்ரை பண்ண விஷயம் தாங்க. 82ல வந்து கலைஞர் வந்து நீதி கட்டு நெடும்பயணம் போனார். முருகன் கைவேல் காணாமல் போன விவகாரம் தான் திருச்செந்தூர்ல. நாங்கள் தென் மாவட்டத்திலேருந்து வர்றோம். திருச்செந்தூர் முருகன் இதெல்லாம் எங்களுக்கும் வந்து பெரிய குல வழிபாடு மாதிரி. கடவுள் மறுப்பு சிந்தனைகள் இருந்தாலும் முருகனை வந்து தமிழ் கடவுளாக பார்க்கிறார்கள். வேட்டைக்காரன், அதாவது குறிஞ்சி நிலத்தின் கடவுள் வேட்டைக்காரன். எம்ஜிஆர் நடித்த படமும் வேட்டைக்காரன் தான். அதனாலதான் பவன் கல்யாண் உலகின் முதல் புரட்சி தலைவர்னு முருகனை சொல்றாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் பொதுவாக முருகன் வழிபாடு எப்போதுமே வந்து தமிழ் வழிபாடாகத்தான் கருதப்பட்டு வந்தது. எவ்வளவு பெரிய எம்ஜிஆரே வந்துங்க ஒரு பாடல் காட்சியில சாண்டோ சின்னப்பத்தேவர் விருப்பத்துக்கிணங்க முருகன் வேடம் போட்டு நடிச்சாரு. அந்த படங்கள் இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம். ஆனா அதுக்கு பிறகு அவர் அதுக்குள்ள அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள அவர் போகவே இல்லை. உலகின் முதல் புரட்சி தலைவர் முருகன் சொல்றார் பவன் கல்யாண். வரலாறு அவருக்கு தெரியல. எம்ஜிஆர் 1981 சென்சஸ்ல அவருடைய மதம் இந்து மதம்னு அவர் குறிப்பிடவே இல்லை, திராவிட மதம்னு சொன்னாரு. வரலாறுகளை படிக்க சொல்லுங்க. உன்னுடைய மதம் என்ன? சர்ணா கோடுன்னு இப்போ மலைவாழ் மக்கள் வந்துங்க சென்சஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட காலம் அதுல வந்து பல கோடு கொடுத்துருப்பாங்க, இந்து, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்னு. அந்த கோடை நம்ம குறிப்பிடணும், நம்ம என்ன மதம்னு சொல்றதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அதர் வழிபாடு, அதாவது பிற வழிபாட்டு உரிமைகள், அது ஒரு ஒட்டுமொத்தமா இருக்கும். எம்ஜிஆர் வந்து அதுல திராவிட மதம்னு எழுதினாரு. திராவிட மதம் எனது புனித நூல் பகவத்கீதைன்னு அவர் எழுதல, திருக்குறள்னு எழுதினாரு. இதுதான் வரலாறு, 81 வரலாறு. அப்போ புரட்சி தலைவர் முருகன் பவன் சொல்ற பவன் கல்யாண் இந்த வரலாறையும் சேர்த்து சொல்லணும். அதிமுக இந்த வரலாறு புரிஞ்சுக்கிடணும். அதிமுக உண்மையிலேயே எம்ஜிஆர் அவர்களை பின்பற்றுகிற, எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த புரட்சி தலைவர்னு அவங்க பெருமிதமா பேசுறாங்க. ஆனா எம்ஜிஆர் வந்து மத அரசியலை ஏத்தாரு.
இல்ல, இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சு அந்த கூட்டத்துல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் போய் பங்கேற்றிருக்காங்கல்ல.
ஆனா அவங்க எம்ஜிஆர் வெளியில இருந்து விலகுறாங்கன்னு தான் அர்த்தம். ஜெயலலிதா அவர்கள் வெளியில இருந்து விலகுறாங்க. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுமே வந்து முருகன் வள்ளியாக நடித்த ஸ்டில்கள் வந்து நீங்க இணையத்துல இன்னைக்கும் பார்க்கலாம். நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னாங்க, ஆன்மீக வழிபாட்டுல சில வழிபாடுகள் மதம் சார்ந்தது அல்ல. இப்போ சிவவாக்கியர் சித்தர் வழிபாடு, சிவவாக்கியர் நட்டகல்லும் பேசுமோ நாதன் வழி காட்டுமோன்னு சொல்றாரு. நட்டகல் பேசாது. பராசக்தியில் அதே தான் கலைஞர் 52ல எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள்? அது கல். அந்த கல்ங்கிற வார்த்தையை சென்சார்ல கட் பண்ணாங்க. 52 படங்க. நாங்க இப்போ டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்த காலம். அதுக்கு பிறகு 67 அண்ணா ஆட்சிக்கு பிறகு ரீ ரிலீஸ் ஆச்சு அந்த படம். ரீ ரிலீஸ் ஆகும் போது இந்த வார்த்தை வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, ரீ ரிலீஸ் ஆன பிறகு அண்ணாவோட மாநாடு, ஒரு மாநாடெல்லாம் சேர்த்து அந்த படம் 69 இல்ல அந்த காலகட்டம் அண்ணா இல்ல அண்ணா மறைவுக்கு சற்று பின்னதாக வந்ததுன்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் நினைவு பிழை இருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பகுத்தறிவு சிந்தனைகள்ங்கிறது இந்த மண்ணில் காலங்காலமா இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அது ஒன்றும் திமுகவுக்கு மட்டுமே சொந்தமானதுன்னு கூட நான் சொல்லலை. 52 வந்து மொழிவாரி மாநில பிரிப்புக்கு முந்தைய காலம், அதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு பவன் கல்யாண் ரெப்ரசன்ட் பண்ற ஆந்திரா, ஒன்றுபட்ட ஆந்திராவும் அப்ப இங்க இருந்துச்சு. தமிழ்நாட்டு, இன்றைய தமிழ்நாட்டோட, இந்த தமிழ்நாட்டோட ஒரு பகுதின்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த தென்னகமாக இருந்தது. மதராஸ் ராஜதானி, ஒரிசாவோட ஒரு பகுதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பறந்து விரிந்த நிலப்பகுதி. என் ஸ்கூல் டேஸ்ல அதாங்க மதராஸ் ராஜதானி தான், மதராஸ் மாகாணம்னு சொல்லுவாங்க. 56ல தான் ஆந்திரா பிரிஞ்சது. பவன் கல்யாண் ரெப்ரசன்ட் பண்ற துணை முதல்வராக இருக்கிற ஆந்திரா வந்து 56ல பிரிஞ்சது. பராசக்தி படம் 52ல வந்துச்சு. பல மொழிகள்ல அது டப் பண்ணாங்க. முழுக்க முழுக்க பகுத்தறிவு சிந்தனை, எல்லா மொழியிலையும் அது வெற்றி அடைந்தது. இப்போ எந்த காலம் அது? பெரிய அளவுக்கு பக்தி உணர்வுகள், இந்த பகுத்தறிவு சிந்தனையே இல்லாம, தொழில்நுட்ப புரட்சியெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். ஏன்னா இது முதல்ல இருந்து இருக்கு. அதனாலதான் நான் சிவவாக்கியர் பாடல் சொன்னேன். சித்தர் பாடல், நட்டகல்லும் பேசுமோ நாதன் வழி காட்டுமோ, சுட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோங்கிற கேள்விங்க. ஒரு சட்டியில நீங்க கறி சமைக்கிறீங்கன்னா சட்டிக்கு கரிச்சுவையெல்லாம் தெரியாது. நாதன் உள்ளிருக்கையில் அது முடியும். சுற்றி வந்து மொன மொனன்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நாதன் உள்ளிருக்கையில். கடவுள் வந்து உள்ள இருக்காருங்கிறது தான் கான்செப்ட். அப்ப கடவுள் உள்ள இருக்கிறாரு அப்படிங்கும்போது எல்லாமே கடவுள் தான். முருகனை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் கடவுளாக, இன்னும் சொல்லப்போனா முதல் ஜாதி மறுப்பு திருமணம் அந்த அன்றைய காலகட்டத்துல குறத்தி யாரு? வள்ளி இல்லையா? வள்ளியை சேர்த்தார நம்ம கும்பிடுறோம். வள்ளி தெய்வான ரெண்டு சிலையும் முருகன் சிலையோட சுப்பிரமணிய சிலையோட இருக்கிறது எத்தனை இடத்துல நீங்க பார்க்கலாம்? திருச்செந்தூர்லயே வள்ளி ஒளிந்த குகையெல்லாம் உண்டு. அப்போ முதன் முதலிலேயே பெரிய அளவுக்கு ஜாதி மறுப்பு, அதே மாதிரி வந்து இந்த இறை மறுப்புலயே வந்துங்க சிவன், நீங்க வட இந்தியால நிறைய டிராவல் பண்ணீங்கன்னா மோஸ்ட்லி வந்து சிவன் சிலைகளோட வந்து பிள்ளையார் சிலை மட்டும்தான் இருக்கும், முருகன் இருக்காது. முருகன் தமிழ் கடவுளா இருந்தாரு. அது பிறகு எப்படியோ வந்து சிவ மைந்தனை அப்படி கொண்டு வந்து அதை சேர்த்துட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்து மதத்தின் ரெப்ரசன்டேஷன் என்று சொன்னால் அது பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் தான். ஏன்னா எத்தனையோ ஆயிரம் வருடமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை முறை இந்து மதங்கிறது. அது ஒரு கோடிஃபைடு ரிலிஜியன் கிடையாதுங்க.
வாழ்க்கை முறை, ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில உள்ள வாழ்க்கை முறை, அதை ஒட்டுமொத்தமா இந்துங்கிற பொது பெயரால குறிக்கப்பட்டது, இவ்வளவுதான். இவங்க இந்துன்னு நம்ம தமிழ்ல சொல்றது, அவங்க ஹிந்துன்னு சொல்றாங்க. அது வந்து இந்தியோட சேர்ந்த இந்து, இந்தியாவோட சேர்ந்த அப்படி கொண்டு போறாங்க. அப்படி இல்லைங்க. இன்றைய தேதிக்கான ஆப்கானிஸ்தான் அது குந்தி பிறந்த இடம், மகாபாரதத்தோட ஒரு அம்சம். ஏன்னா பெரிய நிலப்பரப்புங்க, பறந்து விரிந்த நிலப்பரப்பு. அதுல எத்தனையோ விதமான இலக்கியங்கள், எத்தனையோ விதமான உபநிடதங்கள், எத்தனையோ விதமான இதிகாசங்கள் இருக்கு. ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்கும் பாரதிய ஜனதா ரெப்ரசன்டேஷன் சொல்றதே பைத்தியக்காரத்தனம். ஆக்சுவலா அப்படி ரெப்ரசன்ட் பண்ண முடியாதுங்கிறதா உண்மை.
இன்னைக்கு அண்ணாமலை வந்து முருகர் மாநாட்டுல, மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டுல இஸ்ரேல் குறித்து பேசுறாரு. இஸ்ரேல்ல ஒரு இனம் இருக்கு, அவங்க வந்து ஜூஸ் இருக்காங்க, அவங்க ஒரு மதம் பின்பற்றுறாங்க, அவங்க ரொம்ப சுப்பமா இருக்காங்க. ஆனால் அவர்கள் நான்கு நாடுகளை எதிர்த்து போராடுறாங்க. அந்த அளவுக்கு வலிமையானவர்களை நம்மளும் உருவாகணும். குறிப்பாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உலக அளவுல வந்து அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது, நம்ம அதுல கணக்குல எடுத்துக்கணும், நம்மளும் வளரணும் அப்படின்ற அளவுக்கு அது வந்து இந்துக்களுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்ற பார்வையிலிருந்து அவர் பேசுறாரு இல்லையா? அப்போ உலக அரசியலையும் மையப்படுத்தி மத அரசியலையும் மையப்படுத்துறாருல்ல.
அதனாலதான் இது அரசியல் மாநாடுன்னு நம்ம நினைக்கிறோம். முருகன் வழிபாடு பற்றி மட்டும், அல்லது கந்த சஷ்டி கவசம் பற்றி மட்டும், அல்லது பிற முருகன் ரீதியான பக்தி இலக்கியங்கள் பற்றி மட்டும் யாருமே பேசல. ஆதீனங்கள் உட்பட பேசுன மாதிரி தெரியல. சர்வதேச அரசியல் பேசுறாரு அண்ணாமலை. சர்வதேச அரசியல்ல இன்றைய தேதிக்கு அது எப்படி வந்து இங்க பொருந்தும்? இந்தியா ஒரு நாடுங்க, பெரிய நாடு. இந்த நாட்டோட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாடுங்கிற மாநிலமும் இஸ்ரேலுங்கிற யூத இனமும் எப்படி அது என்ன தராசுல வச்சு எப்படி அதை நிறுத்துறாருன்னு எனக்கு தெரியல. அண்ணாமலை வந்து he wants to dominate. அவர் வந்து நயினார் நாகேந்திரனை வந்து பீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையை பீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலையோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸு பவன் கல்யாண் வந்தது விரும்பலன்றாங்க. நண்பர்கள்ட்ட பேசினா, எதுக்குங்க பவன் கல்யாணம்லாம் உள்ள கொண்டு வரணும், இங்க பவர் ஸ்டார் வந்து அண்ணாமலை தான், எதுக்கு வந்து பவன் கல்யாணம் உள்ள கொண்டு வரணும்? உண்மையிலே அவங்க அப்படிதான் கேட்கறாங்க. அது தேவையில்லை, அவர் அவங்க மாநில அரசியலை பார்க்க வேண்டியதானே, இங்க எதுக்கு வராரு? இங்க வந்து அவர் என்ன சென்னையில ஒரு தொகுதியில போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? ஃபார் that matter கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியில போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? நீங்க கொங்கு மண்டலத்தை எடுத்தீங்கன்னா அங்க முருக வழிபாடு நிறைய உண்டுங்க. முன்னாள் முதலமைச்சருக்கு பேரே பழனிசாமி தானே. பழனிக்கு அருகாமையில் இருக்கிற பல இடங்கள்ல இந்த அந்த கொழுமம், உடுமலைப்பேட்டைங்கெல்லாம் ரொம்ப டிராவல் பண்ணியிருக்கேன். பெரிய அளவுக்கு வந்து முருக பக்தர்கள் தான். தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கு முருக பக்தி இருக்கும். அதை எப்படி பொலிட்டிக்கலா நீங்க வந்து உள்ள கொண்டு வரீங்க? அப்படி கொண்டு வரும்போதே அது அரசியல் ரீதியாக யாருக்கு அனுகூலமா முடியும்? முருகன் வழி மாநாட்டுல பாரதிய ஜனதா தலைவர்கள் அரசியல் பேசுறது யாருக்கு லாபம்? உங்ககிட்ட இந்த கேள்வி பாலாஜி.
அது பாஜக தானே, அவங்க தானே இந்துக்கள் எழுச்சியை பேசுறாங்க. அப்போ இந்துக்களுடைய எழுச்சியின் மூலமாக அவர்கள் வாக்கு திரட்சியை தானே எதிர்பார்க்கிறாங்க.
சரி, இப்ப பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு வாக்கு வங்கி இருக்கும்ல, பாஜகவுக்கு மட்டும்.
ம். ம். ம்.
அண்ணாமலை சொல்றதே பாஜகவோட 2024 ஓட்டு 10% அவர் தானே சொல்றாரு.
ம்.
பாஜகவுக்கு மட்டும், பாஜக கூட்டணிக்கு இல்ல, பாஜகவுக்கு மட்டும்.
ஆமா.
பாஜக கூட்டணியில இன்னைக்கு அதிமுக மட்டும்தான் இருக்கு.
ம்.
பிற கட்சிகள் இன்னும் எதுவும் அவங்களோட முடிவை தெரிவிக்கல, யாரும் வரவும் இல்லை முருகன் மாநாட்டுக்கு. 10% பாரதிய ஜனதா வாக்கு வங்கிங்கிறத அப்படியே அண்ணாமலை சொன்னதே நான் அப்படியே ஏத்துக்கிறேன். அப்படின்னா 90% எதிர்ப்பு இல்லையா?
ம்.
சரி, 90% எதிர்ப்பை முருகன் மாநாடு நடத்துறது மூலமாக பாரதிய ஜனதாவோட ஆதரவு நிலைப்பாட்டை உயர்த்தணுங்கிற நோக்கத்தின் மூலமாக 90% எதிர்ப்பு வாக்கு வங்கியை எந்த பக்கம் அண்ணாமலை திருப்பி விடுறாரு, இல்ல எந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் திருப்பி விடுறாரு, எந்த பக்கம் இந்து முன்னணி திருப்பி விடுது? பிஜேபிக்கு எதிர்ப்பான கட்சிகளுக்கு போகணும் இல்லையா? அப்படிதானே பாயிண்ட்.
ம். ஆமா.
இன்றைய தேதிக்கு பிஜேபிக்கு எதிர்ப்பா அரசியல் களத்துலன்னு இருக்கிற ஒரே ஒருத்தர் விஜய் மட்டும்தான். அவருக்கு எவ்வளவு ஓட்டு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா விஜய் வந்து பிஜேபிக்கு எதிராக மென்மையான கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு.
ம்.
அதிமுக ஜோதியிலே கலந்தாச்சு, மீட்பு கிடையாது. ஒருவேளை கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியிலிருந்து முறிஞ்சு வந்துருவாரோ, ஜகா வாங்கிடுவாரோ, அதுக்கெல்லாம் இப்ப முத்துப்புள்ளி விழுந்துருச்சு. ஏன்னா நேற்றைக்கு அவர் இந்த மாநாடு நடத்தும் போது அவர் சேலம் நிகழ்ச்சியில வந்து வேலை கையில வாங்குறாரு. சேலம் நிகழ்ச்சியிலையும் முருகன் மாநாடை பத்தி பேசுறாரு. ரெப்ரசன்டேஷனா வந்து முருகன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு அதிமுக சீனியர் தலைவர்களையும் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ இனி பிஜேபியில இருந்து அவர் வரமாட்டார், அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும் அதுல.
ம்.
அப்படின்னா விஜய் போக முடியாதுல்ல.
ஆமா. இன்னைக்கு RSS நிகழ்ச்சியில வேலுமணி அவர்கள் கலந்து கொள்றது பெரிய இஷ்யூவாவும் மாறி இருக்கு.
RSS நிகழ்ச்சி, ஆமா, இன்னைக்கு RSS நிகழ்ச்சியில வேலுமணி கலந்துக்கிறாரு.
ம்.
ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணி, அதிமுக பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியில வராது. அப்படின்னா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு யார் போக முடியும்? விஜய் போக முடியாதுல்ல ஷூரா.
ம்.
இன்னொரு விஷயத்தை பாருங்க. இப்போ தென் தமிழ்நாடு முருகன் மாநாட்டின் மூலமாக பெரிய அளவுக்கு நாங்கள் எழுச்சியை உண்டு பண்ணியிருக்கோம். அதாவது அப்படி பிஜேபி கிளைமை நான் அப்படியே எடுத்துக்கிறேன், எழுச்சியை உண்டு பண்ணியிருக்கிறோம். இனிமேல் வந்து முருகன் மாநாட்டுக்கு பின் முருகன் மாநாட்டுக்கு முன்னு தான் நீங்க அரசியலை பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ தென் தமிழ்நாட்டில் முருகன் மாநாட்டுக்கு பிறகு பிஜேபியோட வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நாளைக்கு கூட்டணியில அவங்க ஒரு 30 சீட்டோ 40 சீட்டோ கேட்டாங்கன்னா அதிமுக அதை எப்படி டிவைட் பண்ணும்? நீங்க தென் தமிழ்நாட்டுல நிறைய எடுத்துக்கங்க, முருகன் மாநாட்டெல்லாம் வந்து கூட்டி வச்சு பெரிய ஆதரவு வளர்த்துருக்கீங்க, 30 சீட்ல வந்து 25 சீட்டு தென் தமிழ்நாட்டுல எடுத்துக்கங்க, உங்களுக்கு தான் ஆதரவு நிறைய இருக்குல்ல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
ம்.
சரி, அப்படி சொன்னா யாருக்கு நஷ்டம்?
நிச்சயமா. ம்.
யாருக்கு நஷ்டம்னா ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு நஷ்டம். அவங்கள சேர்க்கவே மாட்டார்ல இவர் உள்ள.
நம்மளே தானே வளர்ந்துருக்கோங்க, முருகன் மாநாடுலாம் போட்டிருக்கோம், பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கோம். பிஜேபி அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்களும் முருகன் மாநாட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், அங்க வந்து எங்க தலைவர்கள்லாம் கலந்துட்டு இருக்காங்க, அதே தேதிக்கு நானும் வேலையெல்லாம் வாங்கியிருக்கேன். இனி எதுக்குங்க இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா இது டைல்யூட் தானே ஆகும் என்று அவர் வந்து பிஜேபி தலைமையை கன்வின்ஸ் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு அது லாபம். உட்கட்சி எதிரிகள் மீண்டும் உட்கட்சிக்குள்ள வராதபடி பாத்துக்கிறாரு. பிஜேபிக்கு இதுல நஷ்டம் என்னன்னா, பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கி கொஞ்சமாவது விஜய்க்கு போயிருக்கும், இப்ப முழுக்க முழுக்க திமுக வந்துடும். அது 90% வாக்கு வங்கி, சாதாரண வாக்கு வங்கி இல்ல. இதன் மூலமாக பிஜேபிக்கு 5% கூடுதுன்னே வச்சுக்கோங்க, 10% கூடுதுன்னே வைங்க, சும்மா வாதத்துக்காக நான் சொல்றேன், 20% யா பிஜேபி வாக்கு வங்கி நல்லதா போச்சு. 80% திமுக வரும். திமுக தான் ஏற்கனவே வந்து போன வருஷமே அவங்களும் தான் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திருக்காங்கல்ல. அப்படின்னா எதை நோக்கி இந்த அரசியல் போகுது யோசிச்சு பாருங்க. எதை நோக்கி போகுதுன்னா திரும்புற பக்கம்லாம் தீய வைக்கிற அரசியலா இருக்கு. தீய வைக்கும் போது என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, சாதாரண ஜனங்க இதெல்லாம் பார்ப்பாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்திலேயே இருக்கிறவங்க இதெல்லாம் ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அது பெரிய வியாபார ஸ்தலமா ஆயிடுச்சு. அவங்க விரும்பலைங்க, இந்த சண்டையே அவங்க விரும்பலை, அதான் உண்மை. அப்போ மாநாட்டுக்கு கூட்டம் கூட்டுறது அது ஒன்றும் பெரிய வித்து இல்லைங்க. நீங்க ஒரு கொஞ்சம் ரூபாய் எனக்கு கொடுங்க, நானும் ஒரு மாநாடு போட முடியும். அதை வச்சு நீங்க எவ்வளவு கூட்டம் வேணாலும் இன்னைக்கு தேதி கூட்டலாங்க. பணம் கொடுக்காம யாரும் வரதும் கிடையாது. கொஞ்சம் பேர் வருவாங்க, அவ்வளவுதான். அவங்கெல்லாம் பெரிய பிரம்மாண்டமா டிவி ஷோல காட்டுறதுக்கு இப்ப கூட்டம் தேவைங்க. கூட்டமே இல்லைன்னா சேர்கள் காலியாக கிடந்துனாமாங்க டிவிக்காரங்க. ஸோ நம்ம கூட்டம் தேவை. கூட்டம் தேவைன்னா ரூபா தேவை. அப்போ கோடிக்கணக்கான ரூபா, நூற்றுக்கணக்கான கோடி ரூபா அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் எதுவுமே செலவு பண்ணல, பக்தர்களாக திரண்டு வந்தார்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பக்தர்களாக திரண்டு போற யாத்திரைகளை நம்ம பார்த்துருக்கோம். அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் போவாங்க. எங்க ஊர்ல இருந்து பாத யாத்திரை போறது, பழனி பாத யாத்திரை போறதெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. ஒரு 5-5 பேரா 10-10 பேரா கேப் விட்டு கேப் விட்டு போவாங்க. எங்க ஊர்களில் மடம் உண்டுங்க. அன்ன கொடின்னு அங்க கொடியை பறக்க விடுவாங்க. உயரமான மரத்துல வந்து ஒரு கொடியை கட்டிடுவாங்க. என்னன்னா மத்தியானம் சாப்பாடு ஃப்ரீயா கிடைக்குங்கிறத சிம்பாலிக்கா உணர்த்துதல். அது பேரே அன்னக்கொடிங்க. எம்ஜிஆரே ஒரு படத்துல எங்கும் பறக்க வேண்டும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லைன்னா அன்னக்கொடின்னு ஒரு பாடல் உண்டுங்க. 1966 படம். இந்த அன்னக்கொடி கான்செப்ட் நீங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப பாப்புலர். கதிர்காமம் வரைக்கும் போவாங்க அவங்க. அப்போ ஒரே இதா இருந்தப்ப இந்த மடத்தோட நிலங்கள் கதிர்காமத்துல உண்டுங்க. நானே கதிர்காமம் போய் கதிர்காம முருகனை எல்லாம் பார்த்துட்டு இந்த மடத்தோட நிலங்களை அங்க என்ன பழைய வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நூல் எழுதியிருக்கேன். அப்போ முருக வழிபாடுங்கிறது இதுல இங்க வந்து தமிழ் வழிபாடு, அது அரசியல் வழிபாடு கிடையாது.
பிஜேபி அதை அரசியலா மாத்துது. அது அவங்களோட கேம் பிளான் எப்போதுமே அப்படிதான். எல்லா மாநிலத்திலையும் அது வட இந்தியாவில ராமரை கையில் எடுத்துக்குவாங்க.
இல்ல, உணர்வுகளை டச் பண்ற ஒரு விவகாரமா எடுக்கிறாங்கல்ல. இப்போ நீங்க திருநீர் எடுத்துட்டு போகணும், திருநீரை வச்சுட்டு போகணும், ருத்ராட்ச கொட்டையை போட்டுட்டு போகணும், யார் கேட்கறாங்கன்னு பாத்துக்கலாம், அப்படி யாராவது தடுத்தாங்கன்னா சூரசம்காரம் செய்வோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இன்னொரு பக்கம் சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சீண்டி பார்க்காதீங்கன்னு பவன் கல்யாண் பேசுறாரு. குறிப்பாக சோசியல் இன்ஜினியரிங் பக்கம் நம்ம பேசணும் அப்படின்னா முத்துராமலிங்க தேவரை குறிப்பிட்டு பவன் கல்யாண் பேசுறாரு. அதுக்கு அது ஆரவாரமாக இருக்கு அந்த இடத்துல. அப்போ அவங்க ஒரு மக்களினுடைய உணர்வுகளை டச் பண்ணக்கூடிய இஷ்யூஸை கையில் எடுக்கிறாங்க இல்லையா?
பசும்பொன் தேவர் பெரிய முருக பக்தருங்க. நான் ஒரு 1000 பக்கம் நூல் வந்து வீர திருமகன் எழுதியிருக்கேன். சாகித்ய அகாடமி வரைக்கும் அது போச்சு. பெரிய முருக பக்தர். ஆனா அவரோட காலகட்டத்திலேயே வந்து அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சீட்டுகள் கொண்ட அரசியல், அவ்வளவுதான். ஃபார்வர்ட் பிளாக் இன்னைக்கு ரொம்ப தேஞ்சு போச்சு. அதை தாண்டி எதுவும் கிடையாதுங்க. அதிகபட்சமாக வந்து முதல் கூட்டணியை உருவாக்கின அவர் தான் முதல் கூட்டணிங்க தமிழ்நாட்டில். என்னன்னா மதுரையில் அப்போ நகராட்சி தேர்தல், அதுல தேவசகாயம்னு ஒருத்தர் ஒரு கேண்டிடேட்டா நிறுத்தி காங்கிரஸ்க்கு எதிரான கூட்டணியாக அதை கட்டமைத்தார். அது வெற்றி பெற்றது. அதாவது 60களுக்கு முன்னாடி. தேவசகாயமே பிற்காலகட்டத்தில் நான் தேவர் சகாயம் அப்படின்னு பேசுவார் மீட்டிங்கில். எங்க கல்லூரி காலகட்டத்திலையுமே, கல்லூரி காலகட்டத்தில் அவர், நான் பள்ளி இறுதி படிக்கும்போது பசும்பொன் தேவர் மறைந்து விட்டார். ஆனா பசும்பொன் தேவர் வந்து அவரோட சொற்பொழிவுகளையெல்லாம் இவங்க புரிஞ்சுக்கவே இல்லை. பொள்ளாச்சி குடலூர்வி மாரியம்மன் கோயில் சொற்பொழிவிலிருந்து திருப்புகழ் பற்றி அவர் பேசினது, அவரோட முழுக்க அவரோட ஆன்மீக சொற்பொழிவுகளை தயவு செஞ்சு படிச்சு பார்க்கணும். தனி புத்தகமா வந்திருக்குங்க அது. ஒரு வரி கூட அதில் அரசியல் இருக்காது, ஒரு வரி கூட இருக்காதுங்க. தெள்ள தெளிவா அவர் பிரிச்சிருப்பாரு. இப்போ பசும்பொன் தேவரோட முருக வழிபாடு அரசியல் சார்ந்ததுன்னு பவன் கல்யாண் கருதினார்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. நிறைய நூல்கள் எழுதியிருக்கோங்க. நானும் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். ஒரு காலகட்டத்திலையும் அவர் வந்து மதத்தையும் அரசியலும் ஒன்னா சேர்த்தது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதை அவர் எதிர்த்தார். எம்ஜிஆர் அவர்கள் எதிர்த்தார்கள். மண்டைக்காடு கலவரம் வரும்போது அரசியல் தலைவர்கள் வேண்டாம்னு சொல்லி மத தலைவர்களை வச்சுதான் அவர் வந்து சமாதானம் பேசினாரு. அது பிறகு பிற்காலகட்டத்துல சட்டமன்றத்துல அதை எதிர்த்து பேசியிருக்காரு. யாரும் ஒரு மதத்தை காப்பாற்றுறதுக்கு எந்த அமைப்பும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. அது பிறகு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவரை வந்து சுற்றி RSS ஓட ஒரு துணை அமைப்புங்க, இந்து மஞ்சுன்னு பேரு, அவங்க வந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டில் RSS காரங்க கொல்லப்படுகிறார்கள், நீங்க அதை கண்டிக்கவே இல்லை என்று சொல்லும்போது உடனே இவர் முதலமைச்சர் போன் பண்ணி கேட்டு அதெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய அளவு கண்டிச்சாரு. இப்படி வந்து முற்றுகை போராட்டம் நடத்துற அளவுக்கு இவங்க RSS கண்டிச்சாரு.
காமராஜர் கண்டிச்சிருக்காரு. நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் பட்டியலை எடுத்து பார்த்தீங்கன்னா பக்தி இருந்திருக்கும். ராஜாஜியை விட அவர் கம்பராமாயணத்தை வந்து எளிமைப்படுத்தி எழுதினவருங்க. சக்கரவர்த்தி திருமகன்கிற பேர்ல, வியாசர் விருந்துங்கிற பேர்ல மகாபாரதத்தை எளிமைப்படுத்தி எழுதினவர். அவ்வளவு பெரிய பக்தியில ஊறி திளைத்தவர்கள். ஆனா அவங்க எந்த காலகட்டத்திலையுமே வந்து அரசியலையும் மதத்தையும் கலந்ததே கிடையாது. அது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அப்ப தமிழ்நாட்டுல அந்த தெளிவும் சிந்தனையும் ரொம்ப காலமா இருக்கு. இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, காலங்காலமா நம்ம இருக்கு. பெரியார் அவர்கள் பெரிய அளவுக்கு வந்து கடவுள் மறுப்பு சிந்தனையில பெரியாரோட எல்லா அரசியலுமே வந்து கட்டுடைப்புவாதம், கடவுள் மறுப்பு, மத மறுப்பு, சாதி மறுப்பு, தாலி அறுப்பு. ஆனா அவருக்கு பின்னாடி வந்த அரசியல்வாதிகள், திராவிட இயக்க அரசியல்வாதிகளே அந்த கட்டுடைப்புவாதத்துக்குள்ள போகவே இல்லை. பெரியாரோட மென்மை கொள்கைகளை தான் எடுத்திருப்பாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை, எழுத்து சீர்திருத்தம், மென்மை கொள்கைகளை தான் எடுத்திருப்பாங்க. என்னன்னா கட்டுடைப்புவாதம் வந்து என்னைக்குமே அரசியலுக்கு வாக்குகளுக்கு உதவாது. பெரியார் எந்த காலத்திலையும் வாக்கரசியல் இருந்தது கிடையாது. இப்போ வாக்கரசியல்னு வரும்போது சமரசம் அண்ணாவே அதனாலதான் ஒன்றே குலம் ஒருவனை தேவன் சொல்றாரு. இப்ப பிஜேபி எதை எடுக்குது? இப்போ வாக்கு அரசியலையும் மதத்தையும் கலக்குது. நீங்க சொல்ற மாதிரி உணர்வுகளை தூண்டி விடுது. உணர்வுகளை தூண்டி விடும் போது ஏற்படுகிற ஆபத்துகளை தமிழ்நாடு உணராததுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பெரிய அளவுக்கு நம்ம உணர்ந்து வச்சிருக்கோங்க. அப்போ பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கி, அதாவது பிஜேபி இந்த ஆபத்து, இது அதிமுக, நாங்க திமுக விரும்பலைங்க, ரைட்டு, திமுக ஆட்சி வரல, எங்களுக்கு அதிருப்தி இருக்கு, எதிர்த்து ஓட்டு போடணும். நேச்சுரல் சாய்ஸ் அதிமுக, திமுக அதிமுக இருதுருவ அரசியல்ல அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுடலாம். ஆனா பிஜேபி வந்துரும், அப்போ மீண்டும் இந்த மத அரசியலுக்குள்ள கொண்டு போய் தமிழ்நாடை பிற மாநிலங்கள் மாதிரி கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதிமுக கூட்டணி பிஜேபி இருக்கிற ஒரே காரணத்தினால அந்த ஓட்டு மீண்டும் திமுகவுக்கே போயிடும். அதாவது முருகன் மாநாட்டால லாபம், அரசியல் லாபம் திமுகவுக்கு. என்ன காரணம்னா அந்த ஓட்டுல ஒரு பகுதி அவருக்கு கிடைச்சிருக்கும். விஜய்க்கு வந்து பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கியில ஒரு பகுதி கிடைச்சிருக்கும். ஏன்னா எனக்கு திமுகவும் பிடிக்கலைங்க, அதிமுக பிஜேபியோட இருக்கு, பிஜேபியும் பிடிக்கல அதிமுகவும் பிடிக்கல, யாருக்கு ஓட்டு போட? விஜய்க்கு ஓட்டு போட்டுடலாம், ரைட். விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைச்சா அது பிஜேபிக்கு மறைமுகமாக தெரிவிக்கிற ஆதரவா மாறிடுதே, வேண்டாம், இப்படியான உணர்வு வந்துடும். சில மாநாடுகள் அரசியல் ரீதியாக வெற்றி தருங்க, சில மாநாடுகள் அரசியல் ரீதியாக பாதகம் தரும்.
ஓகே.
இது பாரதிய ஜனதாவின் பாதக மாநாடு.
இறுதியா சார், இந்த அதிமுக என்ன ஆக போகுது அப்படின்ற பலருமே வந்து கேள்வி எழுப்புறாங்க, சில பேர் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அதாவது அண்ணா பெரியார் குறித்து ஒரு காணொலி விமர்சனம் குறித்து அங்க வெளியிடப்படுது. அதற்கு அமைதியாக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள், திராவிடத்தை உள்வாங்கிய அமைச்சர்கள் அமைதியாக இருப்பது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. குறிப்பாகவும் இப்போ RSS விழாவில, நூற்றாண்டு விழாவில SP Velumani அவர்கள் போய் கலந்திருப்பது அப்படின்றது ரெண்டுமே ஒன்னாயிடுச்சா, ரெண்டுமே பாஜகவும் அதிமுக ஒன்னாயிடுச்சான்ற ஒரு பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
சிக்கல் அதாங்க. நான் யாருக்கு ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதிமுக வந்து பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு வெளியில வந்துருங்கிற வாதம் இப்ப இல்லைன்னு ஆயிருது. விஜய் போறாருங்கிற வாதம் இல்லைன்னு ஆகி போயிருது.
ம், ம்,
அதிமுகவோட பிற கட்சிகள் கூட்டணி சேரணும்னாலும் அவங்க பாரதிய ஜனதாவோட ஐக்கியமாகி தான் போகணுங்கிற நிலைமை வந்துருச்சு. அப்போ மற்ற கட்சிகளுக்கும் இப்ப அதுல தயக்கம் வந்துடும். இப்போ உதாரணமா திமுகல இருந்து விடுதலை சிறுத்தைகள் வந்துருவாங்க, அதிமுக கூட்டணிக்கு வரப்போறாங்க, இப்படி பல பல சர்ச்சைகள் இப்ப சமீபத்துல எழுந்தது இல்ல.
ம், ம்,
அது எல்லாத்துக்கும் எஃபெக்டிவா முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறது முருகன் மாநாடு தானே.
ம், ம்.
எப்படி திருமாவளவன் எப்படி போக முடியும்? இல்ல அதிமுக திமுக கூட்டணியில் இருக்க பிற கட்சிகள் எப்படி வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போக முடியும்?
கூட்டணியை தாண்டி மதசார்பற்ற கொள்கைன்னு அதிமுக ஒண்ணு இருக்குல்ல.
அதுதான் அந்த கொள்கை இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல. நீங்க சொல்ற கரெக்ட்.
ம், ம்,
கூட்டணி தாண்டி, கூட்டணி வந்து கொள்கை அடிப்படையிலானது அல்ல.
ம், ம்,
கூட்டணி தாண்டி மதசார்பற்ற கொள்கைன்னு ஒண்ணு அதிமுகவுக்கு இருந்தது.
ம்,
ஆனா ஒரு காணொலியில நீங்க பெரியாருக்கு எதிரான கருத்துகள் அப்படின்னு வரும்போது அது அண்ணாவுக்கு எதிரான கருத்துக்களாக தான் கொள்ளப்படும்.
ம், ம், ம்,
அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அண்ணாவும் இல்ல திராவிடமும் இல்லைன்னா மிச்சம் இருக்கிறது என்னங்க? மூக்கா தானே, மு கருணாநிதி தானே.
ம்,
அப்புறம் அது எப்படி பழைய வரலாறுங்க. 79ல திமுக அண்ணா திமுக ஒன்னா சேரணும், திராவிட ஓட்டு வங்கி பிரியக்கூடாதுன்னு இந்திரா காந்திக்கு எதிராக பிஜு பட்நாயக் வந்து இங்க முயற்சி பண்ணாரு.
ம்,
என்னோட ஆரம்ப கட்ட பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அது ஒண்ணு. எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்து அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. இங்கதான் சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல. சேரப்போகுதுறான்னு தான் நாங்களாம் நினைச்சோம். நான் 80ல தான் பத்திரிகை உலகத்துக்கு வந்தேன். இது 79ல நடக்குது. ஆரம்பம் அப்படியே இங்க சென்னைக்கு வந்து அப்படி இந்த சினிமால சேரணும்னு வருவாங்க, பத்திரிகையில சேரணும்னு வர்றவங்க முதல்ல வந்து வெள்ளோட்டம் விட்டு பாக்குற மாதிரி இங்க வந்துட்டு போயிட்டு இருந்தேன்.
ம், ம்,
அப்ப அப்படி அவன ஒரு அணி சேர்க்கை ஏற்பட்டால் யார் வந்து முதல்வருங்கிற கேள்வி வந்துச்சு. கேள்வி எழுப்புனாங்க. எம்ஜிஆர் தான் முதல்வர்ன்ட்டார் கலைஞர். கட்சி பேரு திமுக தான்ட்டார் எம்ஜிஆர். அது பிறகு தமிழிசை அவர்கள் திருமணம். பிஜேபியில இன்னைக்கு அவங்க என்னெல்லாமோ பேசுறாங்க, ரொம்ப காமெடியா இருக்கும் எனக்கு. அவங்க திருமணம், எம்ஜிஆரும் கலைஞரும் கலந்துக்கிறாங்க. இந்த இணைப்பு உங்களுக்கு பிடிக்குமே அப்படிங்கிற ரீதியில கலைஞர் பேசுறாரு. அதுல அவர் நகைச்சுவையா பேசுவாரு.
ம், ம், ம்.
இந்த இணைப்பில் உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சி தானே அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசுறாரு. பெரிய ஆரவாரமா இருந்துச்சு. ஆனா அது நடக்கல. இப்ப நடக்க போகுது. என்னன்னா அதிமுக தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னா அதிமுகல இருக்கிற திராவிட இயக்க உணர்வு உள்ளவங்க எங்க போவாங்க?
திமுக தான் வருவாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், அண்ணாவும் திராவிடமும் போயிடுச்சுன்னா மிஞ்சிறது மூக்கா மட்டும்தான்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.